வரலாற்று சிறப்புமிக்க இரண்டு தீர்மானங்களை எட்டு கோடி தமிழர்களுடைய இதயத்தில் பால்வார்க்கக்கூடிய முறையில் நீண்ட ஆவலோடு தென்னிந்தியாவே எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த சூழலில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற தீர்மானம் மிகச்சிறப்பான தீர்மானம் என்ற தீர்மானத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வரவேற்கிறோம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களும் மாநில செயலாளர் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களும் இந்த திட்டத்திற்காக அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் குடியரசுத் தலைவர் தலைமையிலான உயர்மட்ட குழுவிடம் தனது கடுமையான எதிர்ப்பனை பதிவு செய்திருக்கிறார்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்திய அரசியமைப்பு அரசியலமைப்புக்கு எதிரானது ஜனநாயகத்துக்கும் கூட்டாட்சி தன்மைக்கும் பொருந்தாதது ஜனநாயகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுதான் அதிகாரத்தை கையில் வைத்திருக்க முடியும் சில தருணங்களில் ஆதரவளிக்கும் கட்சி வாபஸ் பெறும் நிலையில் ஆட்சி கவிழுமானால் அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டுவரப்படுமா அல்லது பெரும்பான்மை இழந்த அரசாங்கமே அடுத்த தேர்தல் வரை அதிகாரத்தில் நீடிக்குமா என்ற கேள்விகள் எல்லாம் எழுகின்றன அடுத்த தேர்தலுக்கான காலம் வருவரை காத்திருங்கள் என்று கூறி மத்தியில் ஆளும் கட்சியே மாநிலத்தின் அதிகாரத்தை குடியரசுத் தலைவர் ஆட்சி மூலமாக தனது கைகளில் எடுத்துக்கொள்ளும் மிக பெரும் ஆபத்து அடங்கியிருக்கிறது நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்றங்களில் ஒரு அரசு என்பது பெரும்பான்மையை இழந்துவிட்டது என்றால் ஆட்சியில் தொடர்வது என்பது சட்டவிரோதமானது அதே போல அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமலாக்கி ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை பெற்றிருப்பதற்கான மக்களின் உரிமையை மறுப்பது ஜனநாயக விரோதமாக மாறிவிடும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தேர்தல் செலவினங்களை குறைப்பதற்காக முன்வைக்கப்படுகிறது என்று ஒன்றிய அரசின் வாதம் நிராகரிக்கப்பட வேண்டிய வாதமாகும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிட வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்துகிறது ஒரே நாடு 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 ஒரே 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 தேர்தல் என்பது நாளை கட்சி தலைவர் என்கிற பாசிச நடைமுறையை இந்தியாவிலே உருவாக்குவதற்கு நிச்சயமாக வழிவகுத்து விடும் ஆகவேதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் ஒரே பண்பாடு ஒரே கடவுள் என்ற ஒரு ஒற்றை ரேசன் என்ற நடைமுறைகள் இந்தியா பாசிசத்தை நோக்கி நகர்கிறது என்கிற அபாயம் வெளிப்படுகிறது அத்தகைய அபாயத்தை எதிர்ப்பதற்கு இந்தியாவில் முதல் குரலாக முதலில் சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்துகிறோம் பாராட்டுகிறோம் அதைப் போல மாநில உரிமைகளை நம்மால் பாதுகாக்க முடியாது எந்த கட்சியும் அரசியல் செய்ய முடியாது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சிகள் முழுவதும் இல்லாத ஒரு நிலையை கொண்டு வந்து ஒரு கட்சி ஆட்சி முறையை உருவாக்குவதற்கான நடைமுறையை தவிர்க்கிற ஒரு பெரும் தீர்மானத்தை முதல் முறையாக கொண்டு வந்தது தமிழகத்திற்கு மிகப்பெரிய பெயராகவும் புகழாகவும் இந்த சட்டப்பேரவைக்கு அமைந்திடும் ஆகவேதான் பொது தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பெயரில் எண்ணிக்கையை குறைக்க செய்கிற ஒரு சூழ்ச்சி அரசியல் இப்போது ஒன்றிய அரசால் செய்யப்படுகிறது ஜனத்தொகை அடிப்படையில் எண்ணிக்கையை குறைப்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது ஜனத்தொகை அடிப்படையில் எண்ணிக்கையை குறைப்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது மக்கள் தொகை கட்டுப்பாட்டை கடைபிடித்ததற்காக மிகப்பெரிய பரிசாக இன்றைக்கு தொகுதியை குறைத்து விடுவார்களோ என்ற ஐயம் நிலவுகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கொண்டு வருவதற்காகத்தான் நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டுகிற போதே எண்ணிக்கையை கூட்டுகிற நோக்கத்திலே அவர்கள் செய்தார்கள் இப்போது ஜனத்தொகை அடிப்படையிலே கொண்டு வந்து மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கி விடுவார்களோ என்கிற எண்ணம் இருக்கிறது தொகுதி மறுசீரமைப்பை கைவிட வேண்டும் என்கிற தீர்மானத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே ஆதரிக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடக்கப் போகிற மறுசீரமைப்புக்கான முயற்சியை முன்னுகர்ந்து சட்டப்பேரவையிலே தீர்மானம் நிறைவேற்றுகிற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வாழ்த்தி விடைபெறுகிறேன் வணக்கம்